விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மாழ்வார் விருதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம விவசாயம் பண்ணுற பொதுமக்களுக்கு வந்து தமிழக அரசுலேருந்து பரிசு தொகையோடு சேர்ந்த ஒரு விருது வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த விருது பேர் தான் நம்மாழ்வார் விருது. இந்த நம்மாழ்வாருங்கிறவரை வந்து இந்த விருதுக்கு காரணமான பேர் நம்மாழ்வாருங்கிறவர் வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் நிறைய இது பண்ணியிருப்பார். அந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயிகளை வந்து பெருமைப்படுத்துறதுக்கு தான் இந்த விருது வழங்க போகிறாங்க. இந்த விருது எப்படின்னா, நீங்கள் வந்து இயற்கை விவசாயம் ஒரு ஏக்கராச்சும் மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கராச்சும் வந்து நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இது விருதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுற இணையதளத்தோட முகவரி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது வந்து tnagrisnet.com அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து இணையதளத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு அமைக்கணும். விண்ணப்ப கட்டணமாக ஒரு 100 ரூபா மட்டும் வந்து நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். செலுத்துனீங்கன்னா இந்த இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த விருது மூலயமா உங்களுக்கு வந்து முதல் பரிசு வந்து 2.5 லட்சம், அதே மாதிரி ரெண்டாவது பரிசு பெறுபவர்களுக்கு வந்து 1.5 லட்சம், மூணாவது பரிசு பெறுபவர்களுக்கு வந்து 1 லட்சம். இந்த மாதிரி வந்து 3 பரிசுகள் வந்து கொடுக்க போகிறாங்க தமிழக அரசுல இருந்து. இதுக்கு கால அவகாசம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14 வரைக்கும் வந்து நீங்கள் வந்து அப்ளை விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த விண்ணப்பிக்கிறதுக்கான டீட்டெயில்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த இணையதளத்தில் போய் பார்த்தீங்கனாலேயும் நீங்கள் வந்து ஈஸியாக பூர்த்தி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விவசாயம் பண்ணுற அனைத்து போகிற நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பி விடுங்க. கண்டிப்பாக யாராச்சும் ஒரு ஆளாச்சும் விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. தமிழக அரசு விருதுங்கிறது உண்மையில அந்த விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெருமையானது வந்து. இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.